ஏமாம்மா?
3 கிலோ சொன்னாரு.
3 கிலோ.
போலாமா?
நெல் நெல், இந்த வரேன்.
இது கடி.
எவ்வளோக்கா கட் பண்ண இது?
எது இருக்குதா மீன்?
60 ரூபா சொல்லி.
ஆ.
ஏம்மா 60 ரூபாய்க்கு வந்துட்டேன் சொல்லிட்டேன் நான். அக்கா நீ 10 ரூபாய் பார்க்காத, மீன் வெயிட்டு மீன் தூக்கி ஆயிட்டல் நான்.
ஏக்கா பாக்காதக்கா, நாங்க மாத்திரம் வாங்குற
70 ரூபாய், 70 ரூபாய்.
80 ரூபாய் கேட்டாங்க, தரேன்னு சொன்னாதான் எடுத்துன்னு போனாங்க.
அக்கா, அங்கே அந்த அண்ணன் போன வாரமே நாங்கள் வந்தோங்க. இதை விட பெரிய மீனுக்கு 60 ரூபா தாங்க வாங்கினாரு.
அம்மா மீன் 3 கிலோ மேலே இது வெயிட்டுமா, தூக்கி வேறு முள் இல்லை நடு முள்ள, அதான் வலு கொண்டு ஆயினும்.
வார வாரம்
நீ காசு நீ சொல்றது பேரு, நீ சொல்றது புரியுதா இல்லையா?
மீன் வாங்குறது வந்தாங்கன்னா 1000
அத்தா அந்த பேச நான் அத்தா
குடுமா.
மீன் அறியறாங்க. வேணா ஒரு வாரம்
பரவாயில்ல பரவாயில்ல, வச்சுன்னு இருக்கேன்.
வேணா வேணா.
பேக்கெல்லாம் கையில் வச்சுருந்தீங்களா எங்கே விட்டுட்டீங்களா?
முள்ளு தான் இது, செம்ம டைட்டு.
நான் வச்சுட்டேன். ஒரு கட்டை ஒரு கத்தி வச்சீங்கன்னா ஈஸியாக இருக்கும்ல உங்களுக்கு.
இதெல்லாம் எடுத்துன்னு வந்து மறுபடியும் எங்கே எடுத்துன்னு போவோம்?
எல்லாத்தையும் கழுவி இது பாரு, எல்லாத்தையும் கழுவி டைம் ஆயிடுச்சு, கழுவி வச்சிட்டேன். தெரியுதா இல்லையா? எவ்வளோ நேரத்துக்கு இங்கே நிற்கிறது நான்?
என்ன சொல்லலாம்?
சுட்டு போன மீன்ல கூட ரத்தம் வரும்.
அங்கங்க இருக்காங்க போய்.
சுட்டு போன மீன்ல வறுக்கிறதுக்கு
சென சென இது
இல்லை, அதான் ரத்தம் வருதுண்ணா.
இங்கே பாரு,
என்ன வேணும்ப்பா?
மீன் எப்படி இது பாத்தியா?
பிளட்டு பிளட்டு தரேன். என்னம்மா என்ன வேணும்?
அது சாப்பிட்லாங்களா? அது
சாப்பிடலாம்.
ஆமா, ஏய் கண்டுபிடிச்சிட்ட.
கல் கல்லாக இருக்குங்களா?
ஏன் கல்லு கல்லா
கல்லெல்லாம் இருக்காது.
கடல் மீன்,
இங்கே கடையில் வஞ்சரம்னு விற்கிறாங்களே, அது இந்த வஞ்சரம் தாங்களோ?
தெரியலையம்மா.
வஞ்சரம் மீன். அது எப்படி இப்போ பாருங்க, போட்டு
ஏன் தோலெல்லாம் சீவவே இல்லையே, அது ஒண்ணும் ஆகாதா?
இதா இது என்ன தோல் எடுக்கிற மீனா இது?
என்ன வேணும்?
ஆ
வஞ்சரம் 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 புள்ளி வஞ்சரம். வஞ்சரத்துக்கு என்ன பாத்துக்கிறியா?
இந்த மீன்
சொல்லுறது நீங்க இருங்க.
டேஸ்ட்டாக இருக்குமா? இன்னும் கொஞ்சம் கம்மியாக
நல்ல
மாதிரி இருக்கும்,
ஸ்லைஸ் கட்
ஏம்மா அப்படியே
அந்த அளவுக்கு டேஸ்ட் எல்லாம் இருக்காது.
பண்ண கொஞ்சம்.
ஏச்செல்லாம் கை சும்மா சின்ன பண்ணாத. இங்கே பாரும்மா மீன் சது இங்கே பாரு, வறுத்துட்டு சதையே சாப்பிடணும், எடுத்தாதான் மீன் மாரி இருக்கும். நீ ரொம்ப போட்டால் கருவாடு இல்லை, இப்படி திருப்பி வறுது கருவாடு மாரி ஆகிடும்.
ம். ஆ
மீன் மீனாக சாப்பிடு, கருவாடு கருவாடா சாப்பிடு. என்னம்மா சொல்கிறேன்? அந்த செல்ல குழந்தைங்களாம் சாப்பாடுக்கு வச்சு புட்டு இப்படி ஊட்டலாம் சாப்பாடு, ஒரே முள்ளு தான்.
ஆ.
கேட்டியா? நீ மீன் சாப்பிடணும்.
எல்லாம் வரைக்கும் குழந்தைங்களா இது குழந்தை எல்லாத்துக்கும் ஊட்டலாம், ஒரே முள்ளு.
இதுல அவ்வளவுதானா? இது அவ்வளவுதானாக்கா?
இதோ ஆஞ்சி போடுறேன்.
தருவாங்க தருவாங்க. மீன் மீன் சொல்ல மீன்.
5 நாளைக்கு ஒரு வாட்டி வருவோம் நாங்க. இந்த டைம் தான் வருவோம், வாங்கிக்குவோம்.
வயசான காலத்துல நீங்க தான் உங்க அப்பா அம்மாங்களுக்கெல்லாம் மீன் ஆஞ்சு செஞ்சு சுட சுட கொடுக்கணும்.
ஒரு கிலோ இருக்குமாக்கா மீன்?
ஆ 1 கிலோ 3 கிலோ வருமா?
அக்கா ஒரு கிலோ இருக்குமா?
3 கிலோ வரன்றாங்க.
1 கிலோ போயிட்டேன்.
3 கிலோ வரன்றாங்க.
இது தலையே தூக்கி பாரு, எவ்வளோ வருஷமா தூக்கி பாரு. தூக்கி தூக்குதா தூக்கு. இதே 1 கிலோ வந்துடும்.
ஒரு அதே 1 கிலோ வரும். இருக்கிறதுல டேஸ்டான மீன் எதுக்கா?
வவால் மீன், வவால் வஞ்சிரம் இது இது குடிக்கல, வேணாம் வேணாம்.
வந்துச்சு, இதோ வந்துச்சு பாரு, இதோ வந்துச்சு. அடக்கடவுளே, என்னடா ஊனி அவன் குச்சின்னுக்கிறான். சரி தம்பி குச்சி.
இப்ப மேலே பட போகுது, மேலே.
கை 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 அது கீழே போட்டு, கீழே போட்டு இன்னொன்று இன்னொன்று. கண்ணு வெளியே வந்துச்சு பாரு.
அதுதான் ரெண்டு பாதியே போடுறேன். மண்டைய
பரவாயில்லக்கா, அதெல்லாம் வேணாங்க்கா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
போடுங்க போடுங்க, எங்க மம்மி சாப்பிடுவாங்க.
அம்மா அதெல்லாம்
குழம்புல போட்டு தலை நல்லா இருக்கும்.
பூனை இருக்குமா வீட்டுல?
வேணாம்மா.
அவ்வளோ மீன் இருக்குல்ல, எங்க
குழம்புல போட்டால் நல்லா இருக்கு தலை.
தலை தாம்மா சாப்பிடும்.
மம்மி என்ன பண்ணுவாங்க, அவ்வளோ மீனை வேஸ்ட் பண்ணிட்டு அந்த மண்டையை மட்டும் சாப்பிட்டு திருப்தி பட்டு விட்டுருவாங்க.
தலையில.
சரி சரிங்க.
வெறும் பேக்கு தான் தெரியுது.
அதான் தெரியல.
பாசா ஒட்டுல போ, ஒட்டுல போ.
ஒரு மாசம் கரெக்டா 19ஆம் தேதி.
இப்போதான்மா வாங்கினேன்.
இப்ப நேத்தா வாங்கினேன். வலை தனியா எவ்வளவு நாள் ஆகி போச்சு.
பிளாஸ்டிக் அம்மா என்ன வேணும்? இது வந்து தரேன்.
வேணாங்க்கா.
ஏய் கிஷோன் கிட்ட ஏய் சனிக்கிழமை இல்ல, டோட்டலாவே இதுல 2 பேஜ்.
சாத்விகா.
ஏமா, சாமி, சாமி, என்னடியா, என்னடியா? தங்கம், என் தங்க பொண்ணு, என் தங்கம்.
பயம் இல்லைம்மா இதுக்கு, அமைதியா இரு.
அம்மா பாரு, அம்மா பாரு.
அப்பே, அம்மா பாரு, அம்மா பாரு. இங்க பாரு. இங்க, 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 இங்க. அம்மா இங்க. சாத்விக்கு. அப்பே. இங்க. இங்க, இங்க பாரு, அம்மா பாரு. அப்பே.